ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, Bigg Boss நைனில் லைவில் ஸ்கூல் டாஸ்க்குன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதை பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கொடுமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னால் ரொம்பலாம் குற்றம் சொல்லக்கூடாது, கெடுதல்லாம் அதிகமாக எடுத்து பேசக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். நல்லதை கண் நல்லதை பார்ப்போம் அப்படின்னு நல்லதை தேடி தேடி கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஸ்கூலு நம்மலாம் வயசாயிடுச்சு, நமக்கு இனிமேல் அப்படி ஒரு ஸ்கூலு கிடைக்குமா, நம்ம படிக்கலாமா, நம்ம நம்ம மறுபடியும் நம்ம டீச்சர்ஸை பார்ப்போமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நேரத்தில் இவங்களும் ஸ்கூல் முடித்தவங்க தான், அதில் இருக்கிற கண்டஸ்டன்ட் எல்லாருமே ஸ்கூல் முடித்தவங்க தான். ஆனால் அவங்க எடுத்துக்கிற கண்டென்ட் இருக்குது பாருங்கள், டேர்ட்டி கண்டென்ட். என்னங்க, ஒரு நாள் பார்க்குறேன் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று திருடின்னு போய் ஒளிச்சு வைக்கிறாங்க, அதுதான் கண்டென்ட்டுன்ற மாதிரி. குரங்கு கொல்லாவை கட்டி போடுற மாதிரி ஒருத்தர் ஒன்று செஞ்சிட்டா அதையே எல்லாருமே செய்கிறாங்க. ஒன்று ஒன்றா தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு சாதனை மாதிரி ஒளிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் திருப்பி கேட்குறது சண்டையாக நடக்குது, தேடுறாங்க. ஸ்கூலு வந்து எனக்கு உடனே நான் விட்டுட்டேன், இது நமக்கு வேணாம், நம்ம ஒரு நல்லதாக ஒரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு லைனுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கிறதே கொஞ்ச நேரம்தான். அதில் இதை மாதிரி ஒரு இரிட்டேட்டிங்காக எரிச்சல் ஊட்டுற மாதிரி அது வந்து லைவில் வர்றது இல்லை, அதுவே வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. நாங்கள்லாம் படிப்பை முடிச்சுட்டு பார்க்குறோம், படித்து முடிச்சுட்டு நம்ம குழந்தைங்கள படிக்க வைக்கிறோம், பேர குழந்தைங்கள படிக்க வைக்கிறோம். நம்ம ஆசை கனவுகள்லாம் எப்படி இருக்குது, அதை ஏன் இவங்கெல்லாம் பிரதிபலிக்க மாட்டேங்கிறாங்க? இவங்களுக்குமே இருந்திருக்கலாம், இல்லை இவங்களாம் அந்த ஸ்கூலில் தான் படிச்சுட்டு வந்தாங்களா வரலையான்னு தெரியல. அவர் விக்கல் விக்ரம் அநியாயத்துக்கு அப்படியே பச்சை குழந்த மாதிரி பேசுகிறாரு. ஹையர் ஸ்டடீஸ் தான் படிக்கிறாங்க, செகண்டரி ஸ்கூல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து ஏன் இப்படி அவர் ரொம்ப பச்சை குழந்த மாரி பேசுகிறாரு? ஸ்கூலுன்னா அப்படியா? எப்படி கில்லாடியாக பேசுகிற குழந்தைங்களாம் இருக்குது தெரியுமா ஸ்கூலில், சின்ன பிள்ளையா தான் இருப்பான். அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலு, பணம் கட்டிக்கு படிக்கிற ஸ்கூலு, இப்படி நிறைய இருக்குது. அந்த ஸ்கூல்லலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தைங்க படிக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு உள்ள பொதுவான விளையாட்டுகள், அவங்க வந்து அதில் வந்து சந்தோஷப்பட்டுக்கிறது, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது, இப்படிலாம் நிறைய இருக்குது. இஸ்ரோ வரைக்கும் போகிறாங்க நம்ம பிள்ளைங்க படிச்சுட்டு. அது இன்னும் நிறைய பெரிய விஞ்ஞானிகளாக இருக்கிறாங்க, மருத்துவர்களாக ஆகிறாங்க, கலெக்டராக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் படிக்காதவங்க அப்படியே வானத்துலேருந்து இறங்கி வந்தால் இந்த மாதிரி பெரிய பெரிய பொசிஷனில் போயிருக்காங்க, ஆர்மி மேனாக இருக்கிறாங்க. இது இவங்கெல்லாம் எப்படி தான் இந்த மாதிரி கண்டென்ட் எடுக்கிறாங்கன்னு தெரில. அப்புறம் ஆள் ஆளுக்கு லவ் கண்டென்ட் கொடுக்குறாங்க.
எனக்கு சொல்கிறதுக்கே பிடிக்கல. ஹார்ட் வரைகிறாங்க. இவன் எனக்கு I love you சொன்னான், அவள் என்னை பார்த்து சிரிச்சா. என்ன பாடல் கட்டுறது கூடமா இப்படி டேட்டியாக? எ எந்த ஸ்கூலில் இந்த மாதிரிலாம் அலோவ் பண்ணுவாங்க? வேணா வந்து லேட்டாக வராங்க, சரியாக கிளாஸை கவனிக்கலை, அவங்க வந்து மேக்கப் போடுறாங்க, இப்படிலாம் சொ அதையே பொறுத்துக்கலாம் போல். அந்த மாதிரி ஒரு புள்ள இருக்கிறது சரின்னு பொறுத்துக்கலாம் போல். அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து லவ் கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு நானும் லவ் பண்ணுறோம், இவன் அதை சொன்னான் இதை சொன்னான்னு நம்ம குழந்தைங்கள்லாம் பார்க்க முடியாதுங்க. பார்த்து பார்த்தாங்கனாக்கா இதுதான் ஸ்கூல் போலக்கு, இவ்வளோ பெரிய விஷயத்த இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, நாம் போகிற ஸ்கூல்லாம் கொடுமைப்படுத்துகிறாங்க, நம்ம முன்னேறதுக்கு இல்லைன்னு சீக்கிரமாக குழந்தைங்க அந்த மாதிரி விஷயங்களில் தடம் புரள்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை பார்க்க நமக்கே எரிச்சலாக இருக்குது. நாமளும் படிச்சுட்டு தானே வந்திருக்கோம், இப்படியா என்னங்க கண்டென்ட்டு கண்டென்ட்டுன்னு இவ்வளோ ட்ரையாக போயிருக்கிறாங்க எல்லாரும். அவங்கவுங்களுக்கு எ அதாவது ஒரு சின்ன விஷயத்தை பண்ணிட்டு கூட சாதனை மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். யார் எப்படி வேணாலும் நினச்சிக்கிட்டோம். எனக்கு பிக் பாஸ் நைனில் ஸ்கூல் டாஸ்க் ஆச்சே அப்படின்னு ஒரு ஆசையாக தான் நான் உக்காந்தேன் பார்க்கறதுக்கு. அருவருப்பாக இருக்குது, எனக்கு பார்க்கவே பிடிக்கல. எனக்கு அது உங்களுக்கும் பிடிச்சிருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். என்னால் அதை வந்து ஏற்றுக்கவே முடியல. ஸ்கூல்னால் எப்படி நம்மளை என்ன மாதிரி உருவாக்குற இடம், கஷ்டப்பட்டு படிக்கிற குழந்தைங்களாம் இருக்கிறாங்க. டிவியே பார்க்காதன்னு சொல்கிறாங்க பேரண்ட்ஸு. காரணம் இதுவும் ஒன்றா இருக்கும் போல், டிவி பார்க்காத படிப்பு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு படிப்பு வந்து எக்ஸாம் எக்ஸாமாக நடத்துகிறாங்க. டயர்டாகி போயிருக்கிறாங்க குழந்தைங்க. அவங்களுக்கு எந்த என்டர்டெயின்மெண்ட்டுமே இல்லாமலாம் பாடத்தை நடத்துகிறாங்க. வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் கூட இட்டுன்னு போகாமல் ப பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. அவங்களுக்கு மைண்டு ஒரு மாதிரி தடம் புரண்டுடும், படிப்பு தாண்டி வேறு எதுவும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பாதுகாத்து பாதுகாத்து வீட்டில் இருக்கிறவங்களே தியாகம் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து டிவியே பார்க்காமலாம் இருக்கிறாங்க. டிவி கனெக்ஷனை கட் பண்ணிவிட்டு குழந்தைக்காக அவங்களும் எங்கேயும் போக மாட்டாங்க. குழந்தைக்காகவே நல்ல கதைகளை சொல்கிறது, நல்ல பழமொழிகளை சொல்கிறது. திருக்குறள் அவங்க சொல்கிறாங்க கனி, அது வந்து பரவாயில்லன்னு சொல்லலாம். அதாவது நல்லதை நம்ம தேடி தேடி கண்டுபிடிக்கணுங்க. அது கெட்டது அவ்வளோ இருக்குது. அதில் நாம் ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்தால் ஒரே ஒரு ஆப்பிள் விழுற மாதிரி ஒன்றே ஒன்று விழும், ஒரு நல்ல நல்ல செ செய்தி ஒன்றே ஒன்று கிடைக்கும். இது வந்து எனக்கு அவர் பிக் பாஸ் அசம்பிளி கூட்டி அவர் வந்து திருக்குறளை ஒப்பிங்கன்னு சொல்கிறாரு. அந்த அசம்பிளி பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ ஆசையாக இருந்தது தெரியுமா? அவர் அது அதாவது எடுத்து கொடுக்குறாரு. அப்போ கூட சொதப்பல் தான் பண்ணின்னு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தாங்களா படிக்காமல் வந்தாங்களா தெரில. அதில் வேறு அவங்க சாண்ட்ரா பண்ணுற அட்டகாசம் இருக்குது பாருங்கள். அது வந்து அவங்க ஒருத்தர் பேர் இன்னொருத்தர் பேர் கனெக்ஷன் பண்ணி எழுதி அங்கே இருந்தது பேப்பரு. அதை வந்து அமித்து அவங்க அமித்தும் இவங்களும்னு நினைக்கிறேன், நம்ம பாரு அவங்க வார்டன் அவங்க பேரை போட்டு அவங்கள வந்து லவ் யூன்னு சொல்லிட்டு ஆர்ட் விட்டுக்கிறாங்க. இது யார் கையெழுத்து அப்படின்னு அவங்க கண்டுபிடிக்கிறாங்களாம். அதை வந்து நோட்டீஸ் பேரில் ஒட்டிட்டு ஒவ்வொருத்தரையும் எழுத சொல்லி எடுத்தாந்து எடுத்தாந்து நோட்டீஸ் ஓட்டுறாங்க இவங்க. இது ஒரு கண்டென்ட்டுன்னு சாண்ட்ரா பண்ணுறாங்க. அதை ஸ்கூல் பிரின்சிபல் பிரஜன் வந்து அவர் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு பஜன் போட்டின்னு இருக்கிறார். எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. ஏதாவது ஒரு தப்பான விஷயம் நடந்ததுன்னா நம்ம பேசுகிறதுக்கு எவ்வளோ கூச்சப்படுவோம். அதை வந்து அந்த மாதிரி வெளியே சொல்லாதீங்க அப்படின்னு தனியாக கூப்பிட்டு பேசுவாங்க. இது இதை மாதிரி நோட்டீஸ் போர்டில் அவங்க சாண்ட்ரா ஒட்டுறாங்க, அவங்களுக்கு அதான் கண்டென்ட் போல். அவர் பிரஜன் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு உட்காந்துட்ருக்காரு. எல்லோரும் கையெழுத்துங்க எழுதி காட்டுங்க, என்னென்ன விருப்பப்படுறீங்களோ ஆர்ட்டு மாதிரி போடுங்கன்னு அவங்களும் சொல்லுவாங்க அடிக்கடி. அந்த ஃபேமிலி க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எங்கள் குழந்தைங்களாம் வெளியில் பார்க்குறாங்கன்னு, உங்கள் குழந்தைங்க உங்கள் ஸ்கூலில் நடந்துக்கிற விதத்தை பார்த்தாங்கனாக்கா நல்லா வருவாங்க. அப்புறம் போய் நாங்கள் சும்மா நடித்தோம் அப்படி தான் இப்படி தான் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய பேருக்கு உள்ளே இருக்கிற விஷயங்கள் தான் வெளியில் வரும். அவங்க கேரக்டர் என்ன, அதாவது ஒருத்தன் ஒருத்தர் உங்களை கொடுமையாக பேசுகிறாரு கடுமையாக பேசுகிறாருனாக்கா நீங்கள் திருப்பி என்ன பேச வரீங்க, இல்லை எப்படி பொறுத்துக்கிட்டு போகிறீங்க, எப்படி பெரிய மனுஷ தன்மையாக போகிறீங்கன்றது அங்கே பிரதிபலிக்கும். அதை மறந்துட்டாங்க. நிறைய பேருக்கு அவங்களுடைய குணநலன்கள் தான் வெளியில் வந்திருக்கு. அவங்க கண்டென்ட்டுன்னு சொல்கிறாங்க, இது வந்து சும்மா ஸ்டேஜுக்கு பண்ணுறோம் அப்படின்றாங்க. கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தர் மனசுலையும் இருக்கிற அந்த மாதிரியான குணங்கள் தான் வெளியில் வருது. அது எனக்கு எனக்கு பிடிக்கல. நம்ம விஜய் சேதுபதி சார் வார கடைசியில் வந்து நல்லா வறுத்து எடுக்கிறாரு. அதை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையாக நான் அதுக்கு காத்திருந்து நான் பார்க்குறேன். அவர் ந அவர் எவ்வளோ வறுத்து எடுத்தாலும் இவங்களுக்கு கண்டென்ட் கொடுக்குற நல்ல மனநிலை இல்லை, நல்ல குணநலன் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. எப்போ பார்த்தாலும் உள்ளதான் லவ் கண்டென்ட் ஓடுதுன்னு பார்த்தா டாஸ்க்லேயுமா அதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுக்கவே மாட்டாங்களா இந்த ஸ்கூலில்? அதை வந்து போர்டில் ஓட்ட சொல்கிறாங்க. எனக்கு இது பிடிக்கவே இல்லை. பார்ப்போம் இந்த வாரம் என்ன பண்ணுறாங்கன்னு. நம்ம ஸ்கூலில் படித்ததெல்லாம் ஐயோ எனக்கு வெறுப்பாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ச சனிக்கிழமை நம்ம பார்ப்போம். அவர் விஜய் சேதுபதி சார் யாருக்கு அவார்டு கொடுக்குறாரு, ரிவார்டு கொடுக்குறாரு, யாரெல்லாம் வறுத்து எடுக்கிறாருன்னு கண்டிப்பாக பார்ப்போம். Thank you friends, thank you so much.